ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம காலில் கால் வெடிப்பு, கால் ஆணி, அது மட்டும் இல்லாமல் பெருவிரலில் இன்ஃபெக்ஷன் மாதிரி இன்க்ரோன் நெயில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ள நெயில்ஸ் வந்து வளர்ந்து வளர்ந்துருக்கும். நமக்கு நிறைய புண்ணு மாதிரி சீழ் வடிஞ்சிட்டே இருக்கும். இந்த மாதிரி நகம் உள்ளே வளர்ந்து போய் எனக்குமே நிறைய நாள் சீழ் வடிஞ்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இன்னும் சொல்லப்போனால் ஒரு செருப்பு கூட நம்மளால் ஒழுங்காக போட முடியாது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் வந்து ஹாஸ்பிட்டல் போனப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கண்டிப்பாக இது வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு. பாருங்கள், என்னோடய நெயில் வந்து இந்த மாதிரி பார்க்கும்போதே தெரியும், அந்த விரலில் புதுசாக வந்த நகம்தான் அந்த மாதிரி இருக்குது. வீட்லேயே நம்ம ரொம்ப ஈஸியாக இதை சரி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இது செஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கூட வெடிப்பு காலில் சுத்தமாக இருக்காது. நமக்கு நல்லா பாலிஷாக இருக்கும். நமக்கு எவ்வளோ ஏஜ் ஆனாலுமே நமக்கு சின்ன வயசில் எப்படி வலு வலுன்னு நமக்கு அந்த கால் இருந்ததோ அதே மாதிரி அப்படியே மெயின்டைன் ஆகும். நமக்கு கால் ஆணி, கால் வெடிப்பு, நகமே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சரியாக வராது. ஒரு மாதிரி ஃபங்கஸ் மாதிரி பூச்சி கடி வந்த மாதிரி அப்படியே இருக்கும், சரியாக வளராமல் இருக்கும். இது எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலையே சரி பண்ணலாம். நாம் டிவி பார்க்குற டைமே போதுங்க. நம்ம சீரியல் பார்த்துட்டு இருக்கும் போதே நாம் இதை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் ஒரு டப்பு ஒன்று எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வாளி எடுத்துக்கலாம் அல்லது பக்கெட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நல்லா சுட சுட தண்ணி யூஸ் பண்ணிக்கணும். கால் சூடு பொறுக்கிற அளவுக்கு, கொஞ்சம் சூடு அதிகமாக இருந்தால் ரொம்ப நல்லது. ரொம்ப சில்லு தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இதில் நம்ம வீட்டில் நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுற எந்த ஷாம்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஹிமாலயா ஷாம்பு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூனுக்கு இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் எலுமிச்சை. ஒரு எமி எலுமிச்சையில் பாதியாக கட் பண்ணி ஒரு ஃபுல் எலுமிச்சையுமே அதில் பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட எலுமிச்சை இல்லை அப்படின்னா ஒரு டீஸ்பூனுக்கு வினிகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டியது ஒரு டீஸ்பூனுக்கு பொடி உப்பு அல்லது கல்லுப்பு, எந்த உப்பு வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டிய முக்கியமான இன்னொரு பொருள் ஈனோ. ஈனோ நம்ம காலில் படுறதால நமக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமோ அப்படின்னு நீங்கள் கவலையே பட தேவையில்லை. ஈனோவால் நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போகிறதில்ல. நார்மலாக இதனை வந்து குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறதா இந்த ஈனோ. நாம் இதில் ஷாம்பு எல்லாம் போட்டிருக்கிறதால கையிலேயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ தண்ணி நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம காலை இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கலாங்க. நான் வந்து பக்கெட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக வந்து கால் தெரியாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன டப்பு மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பெரிய பக்கெட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கால் தண்ணி ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு, முட்டி வரைக்கும் மூழ்கிற அளவுக்கு கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. காலில் எவ்வளோ வெடிப்பு இருந்தாலும் சரிங்க, டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம வந்து இதை சரி பண்ணி எடுக்க முடியும். நம்ம காலில் நிறைய வெடிப்புகள் இருக்கும்போது மேலும் மேலும் அதில் அழுக்கு சேர்ந்து பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்காது நம்முடைய கால்.
இப்போ நான் ஒரு சால்ட் பேப்பர் ஒன்று எடுத்திருக்கிறேன். இதை உப்பு பேப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா கடையிலையுமே கிடைக்கும். நம்ம இந்த ஒயர் வாங்குகிற கடையில், சுவிட்ச் போர்டு வாங்குகிற கடையிலெல்லாம் கேட்டோன்னா இந்த பேப்பர் கிடைக்கும். விலை ரொம்ப கம்மி தான், பத்து ரூபா தான். அதுவும் பத்து ரூபாய்க்கு பெருசாக கொடுப்பாங்க. இதில் நாம் கொஞ்சம் தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் ஒரு கரண்டி ஒன்று எடுத்திருக்கிறேன். பழைய கரண்டி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கரண்டியில் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கலாங்க. நம்ம தண்ணியில் காலை பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சதுக்கு அப்புறமா தான் இதை யூஸ் பண்ணணும். நம்ம ஊற வைக்காமல் டைரெக்டாலாம் இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரம் எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட்டு கிடைக்காது. நமக்கு நம்ம காலை பத்து நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறமா ஒரு காலை இந்த மாதிரி மேலே எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கலாம். காலுடைய மேல் பகுதியில் தேய்க்கும்போது கொஞ்சம் அழுத்தம் கம்மியாக தேய்ச்சி கொடுக்கணும். அதே மாதிரி உள் சைடில் நம்ம தேய்க்கும்போது, பாதத்துலலாம் தேய்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஹார்டாக கூட நம்ம தேய்ச்சி கொடுக்கலாம். அதே மாதிரி கால் நல்லா ஊறி போயிருக்கும். அந்த தண்ணியில், உப்பு தண்ணியில் நல்லா ஊறி போயிருக்கிறதால நமக்கு அந்த வெடிப்புகள் எல்லாமே சீக்கிரமாக ரிமூவ் ஆகிடும். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தா கூட அந்த வெடிப்புகள் எல்லாம் அஞ்சே நிமிஷத்தில் டக்குன்னு கிளியராக கிடைக்கும் நமக்கு. இதை நாம் அடிக்கடி பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. வாரத்துக்கு ஒரு முறையெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு கிடையாதுங்க. மூணு மாதத்துக்கு ஒரு டைம் இது பண்ணாவே போதும். மூணு மாதத்துக்கு ஒரு டைம் இப்படி பண்ணாவே நம்முடைய காலில் வெடிப்புகள் வராது. கால் ஆணி, கால் எப்பவுமே பளிச்சுன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. நிறைய பேருக்கு சின்ன வயசுலேயே காலில் வெடிப்புகள் வரலாம். நிறைய பேருக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா, கல்யாணம் ஆனதுக்கப்புறமா கால் வெடிப்பு நிறைய அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு சின்ன வயசில் நமக்கு கால் எப்படி பளிச்சுன்னு நல்லா பளபளன்னு இருந்ததோ அதே மாதிரியே இருக்கும். காலில் வெடிப்புகள் வந்து நம்ம கால் வந்து அசிங்கமாயிடாது. ஒரு எலுமிச்சை பழம் நான் பிழிஞ்சு ஊற்றுனேன் இல்லைங்களா, அது தோல் நான் அப்படியே வச்சுருந்தேன். அதில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பவுடர் உப்பு தான் சேர்த்துருக்கிறேன். காலில் இருக்கக்கூடிய நகத்தில் அழுக்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர சேர கால் நகத்தில் புண்ணு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னுடைய விரலை பார்த்திங்கன்னா புதுசாக வளர்ந்த நகம்தான் அதில் இருக்கும். அதாவது முன்னாடியே இதில் நிறைய புண்ணு வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறமா டாக்டர்கிட்ட கேட்டால் கூட அவங்க இதை ஆப்ரேஷன் பண்ணி தான் சரி பண்ண முடியும், நகம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணதுக்கப்புறமா பழைய நகம் ஃபுல்லாகவே போயிட்டு புதுசாக வந்த நகம் தான் இது. இப்போ நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நகம் ஃபுல்லாகவே வளர ஆரம்பித்து நல்லா இருக்குது. அதே மாதிரி சீல் வடிகிற பிரச்சனை இல்லை, காலில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஒரு சின்ன வெடிப்பு கூட இல்லாமல் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குங்க. இப்போ ஃபுல்லாகவே நாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு முறை இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தாவே போதும். இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் நம்ம காஃபி போடுறதுக்காக யூஸ் பண்ணுற காஃபி தூள் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரூ காஃபி தூள் தான் எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கணும். இப்போது முகம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணுற எந்த லிக்யூட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த மாதிரி உங்கள்கிட்ட லிக்யூடு இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் சோப்பு யூஸ் பண்ணிக்கிட்டாவே போதுங்க.
இப்போ ஒரே ஒரு எலுமிச்சை பழம் எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணி அதோட ஜூஸை இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். இதில் நம்ம முக்கியமான இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணுற மஞ்சள் தூள் அரை டீஸ்பூனுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷு வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. ஒரு ப்ரெஷ்ஷு யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது நார்மலாக பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்க்ரப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஷ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எல்லா இடமும் கொஞ்சம் தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். ஏற்கனவே கால் நம்ம தேய்ச்சி கொடுத்தாச்சு. அதே மாதிரி நல்லா கால் ஊறி போயிருக்கும் அந்த தண்ணியில். தண்ணியை நான் இன்னும் மாற்றவே இல்லை, அதே தண்ணி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது அந்த ப்ரெஷ்ஷு வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க. வீடியோவில் மஞ்சள் தூள் சேர்க்குறது காமிக்கல, அந்த டைமில் கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருந்தேன். அதுக்காக தான் மஞ்சள் தூள் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னேங்க. நாம் இந்த மாதிரி தேய்க்கும் போது நம்முடைய விரல் இடுக்குகள், அந்த நகம் இருக்கிற பகுதி, காலோட அடிப்பகுதி, இந்த இடம்லாம் நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி விடணும். அப்போ தான் நமக்கு டெட் செல் ரிமூவ் ஆகிறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். நம்முடைய முகம் கலராக இருக்கிற அளவுக்கு கால் கலராக இருக்காது. நிறைய பேருக்கு கொஞ்சம் கருப்பாகவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இதை ட்ரை பண்ணோம் அப்படின்னா கால் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ நம்ம கடைசியாக செஞ்ச இந்த பேஸ்ட்டை நம்ம முட்டி வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. கால் நல்லா இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு. இப்போ ஒரு தடவை ரெண்டு காலையும் நல்லா தேய்ச்சிட்டு நம்ம கையிலேயே ஒரு டைம் நல்லா மசாஜையும் கொடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாவே போதும். கடைசியாக நம்ம கழுவும் போது ஒரு டைம் சுடு தண்ணியில் நல்லா கழுவிக்கணும். இப்போ நம்ம தேய்ச்சி கழுவணும் இல்லைங்களா, அதே மாதிரி மறுபடியும் சுடு தண்ணியில் கழுவிட்டு தென் அதுக்கப்புறமா நல்ல தண்ணியில் கழுவுனா போதுங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சாவே போதுங்க, செம்ம ரிசல்ட்டு கிடைக்கும் நமக்கு. காலில் இருக்கிற அழுக்கு மொத்தமாக போய் காலே அப்படியே பள பளன்னு மாறிடும். நம்ம கடைக்கு போய் பெடிக்யூர்லாம் பண்ணுறதுக்கு இது சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். காலில் நமக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நமக்கு அதை குணமாக்கி கொடுக்கும் நமக்கு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.